ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு SUCCESS STUDY ROOM-ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டரைசிங் அக்கௌண்ட்டை பத்தி தான் பார்க்க போறோம். Computerizing accounting அப்படிங்கும் போதே அந்த வார்த்தையிலேயே வந்துருச்சு, கம்ப்யூட்டரில் தான் வந்துட்டு என்ன பண்ண போகுது அப்படின்னா அக்கௌண்டிங்கை மெயின்டைன் பண்ண போகுது அப்படிங்கிறது தான் கம்ப்யூட்டரைசிங் அக்கௌண்டிங் அப்படிங்கிறோம். அதுல என்னென்னலாம் ப்ராசஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கலாம், நம்ம ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்காக வச்சுக்கலாம், இல்ல மெயின்டைன் பண்றதுக்கு வச்சுக்கலாம், இல்ல வந்துட்டு என்னென்னலாம் ப்ராசஸ் அதுல இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இப்ப அட்வான்ஸ்டா டேலி இல்லாம என்னென்ன சாஃப்ட்வேர்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பாத்தீங்க அப்படின்னா ஸ்வாப் இருக்கு, அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா பிஸி ஆப் இருக்கு, அதே மாதிரி வந்துட்டு ஏஎஸ்பி இருக்கு, அது மாதிரி பாத்தீங்க அப்படின்னா எஸ்பிஎஸ் பேக்கேஜஸ் இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு இப்ப கம்ப்யூட்டரைஸ்டு அக்கௌண்டிங்ல அட்வான்ஸா போயிட்டு இருக்க சாஃப்ட்வேர்ஸ். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா என்ன யூஸ்ஃபுல் இந்த கம்ப்யூட்டரைசிங் அக்கௌண்டிங்கால என்ன நம்மளுக்கு யூசஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம முன்னாடி மாதிரி ஸ்டெயின் பண்ணி ஒரு மேனுவலா ஒரு அக்கௌண்ட்ஸ் நம்ம போட தேவையில்லை. எல்லா கால்குலேஷன்ஸுமே என்ன பண்ணுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா மிஷினே வந்து போட்டு நம்மளுக்கு என்ன ஆன்சர் என்ன தான் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பாக்குது. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா பட்ஜெட்டிங் மெயின்டைன் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. இன்வென்ட்ரி வந்துட்டு கண்ட்ரோலா வச்சுக்கிறதுக்கு, அதாவது ஸ்டாக் ஒரு கம்பெனில இருக்கு அப்படின்னா இன்வென்ட்ரியில நம்ம கண்ட்ரோலா வச்சுக்கிறதுக்கு வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இன்வாய்ஸ் மெயின்டெனிங்ல யூஸ்ஃபுல்லா இருக்கு. பில்லிங் வந்துட்டு ஈஸியா நடக்குது. ஃபோர்காஸ்டிங் நடக்குது. ஃபோர்காஸ்டிங் அப்படிங்கும் போது ஃபியூச்சர்ல வந்துட்டு நம்மளுக்கு அது லாஸ் ஆகுமா இல்ல வந்துட்டு கெயினை தான் தருமா, இன்கம் நம்மளுக்கு கரெக்டா வருமா அப்படிங்கிறத வந்துட்டு ஃபோர்காஸ்ட் பண்ணி சொல்லுது. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங். உங்கள் காயத்ரி.